Kanyakumari மாவட்டம் பேச்சிப்பாறை அணையிலிருந்து தற்போது உபரி நீர் வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சேகர் இணைப்பில் இருந்திருக்கிறார். வணக்கம் சேகர், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சுதன். கன்னியாகுமரியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. மாவட்டத்தில் முள்ளங்கானைவிளை பகுதியில் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மாவட்டத்தில் எழுநூத்தி எண்பத்தி ஏழு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நாற்பத்தி எட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணை நாற்பத்தி ஐந்து புள்ளி ஏழு அடி கொள்ளளவு எட்டியதை தொடர்ந்து ஆயிரத்தி நூறு கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றன. எழுபத்தி ஏழு அடி கொள்ளளவு கொண்ட பெருஞ்சாணி அணை நாற்பத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஐந்து அடி எட்டியுள்ளது. பதினெட்டு அடி கொள்ளளவு கொண்ட சிற்றாறு அணை ஒன்று பதினொன்று புள்ளி அறுபத்தி ஒன்று புள்ளி அடியாகவும், சிற்றாறு இரண்டு அணை பதினொன்று புள்ளி எழுபத்தி ஒன்று அடியாகவும் உயர்ந்துள்ளது. கனமழை தொடர்ந்தாலும் பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதாலும் கோதையாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக மூன்றாவது நாளாக திற்பரப்பு அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தாமிரபரணி ஆற்றில் கரை புரண்டு தண்ணீர் செல்கிறது. மழை அதிக அதிகரிக்கும் பட்சத்தில் உபரி நீர் திறப்பதும் அதிகரிக்க பட வாய்ப்புள்ளதால் ஆற்றின் கரையோர பகுதியில் வசிப்போர் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குளித்துறை கரை கரை பாலம் மூழ்கி செல்வதால் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு வேலி தடுப்பு வேலிகள் அமைத்து கண்காணித்து வருகின்றனர்.
கனமழை காரணமாக கன்னியாகுமரி பேச்சிப்பாறையின் அணையின் உபரி நீர் தற்போது மூன்றாவது நாளாக வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தந்தமைக்காக நன்றி சேகர்.